வணக்கம், jegan capitalzone. இந்த வருஷம் கடைசி வரப்போகுது. ஸோ டேக்ஸ் எப்படி பிளான் பண்ணணும், ப்ராஃபிட்டில் இருக்கீங்களா லாஸில் இருக்கீங்களா, டேக்ஸ் ஆடிட்டிங் பண்ணணுமா பண்ணக்கூடாதா, என்னென்ன மாதிரிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த வருஷத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். So tax planning for 2023 நான் என்ன பண்ணியிருக்கேன்னு சேர்த்து சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் கால்குலேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து டேக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் டேர்ன் ஓவர் கால்குலேட் பண்ணணும், சரிங்களா? ஸோ டேர்ன் ஓவர் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா வந்து அதாவது வந்து உங்கள் ப்ராஃபிட்டு லாஸு எல்லாம் சேர்த்து வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் டேர்ன் ஓவர். உங்களுக்கு வந்து இந்த டேர்ன் ஓவரும் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டோட டேர்ன் ஓவர் வேறு, இன்கம் டேக்ஸுக்கு கூடிய டேர்ன் ஓவர் வேறு, சரிங்களா? இன்கம் டேக்ஸுக்குரிய டேர்ன் ஓவர் வந்து இப்போ ஒரு நாள் வந்து 10,000 ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்க, இன்னொரு நாள் 10,000 லாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் டேர்ன் ஓவர் வந்து 20,000 ரூபாய். இது வந்து ஆப்ஷனுக்கு. ஃப்யூச்சருக்கும் இதே ரூல் தான். ஃப்யூச்சருக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா summation of profit and loss எடுத்து போட்டிங்கன்னா, கூட்டி போட்டிங்கன்னா அது டேர்ன் ஓவர். ஏன்னா டேர்ன் ஓவரை வச்சு தான் நீங்கள் எப்படி டேக்ஸ் ஃபைல் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ அதை பொறுத்து தான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு டேர்ன் ஓவர் எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? சரி, ஸோ டேர்ன் ஓவர் எப்படி பார்க்கணும் அப்படின்னா வந்து ரொம்ப சிம்பிளான கால்குலேஷன் தாங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டு ட்ரேட் பண்ணுறத வச்சுப்போம். ஸோ ட்ரேடு 1 உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா ப்ராஃபிட், ட்ரேடு 2 இதில் உங்களுக்கு 5,000 ரூபா நஷ்டம். உங்கள் நெட் ப்ராஃபிட் எவ்வளவு? உங்கள் நெட் ப்ராஃபிட் வந்து 5,000 ரூபா, கரெக்டாக? நெட் ப்ராஃபிட் வந்து 5,000 ரூபா, கரெக்டாக? ஆனால் டேர்ன் ஓவர் வந்து 15,000, 15,000, இவ்வளோதான். இது ஆப்ஷனுக்கு இதுதான், ஃப்யூச்சருக்கு இதுதான். Summation of profit and loss போட்டாலே போதும். ப்ரீமியத்தை சேர்த்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அது புது ரூல் பிரகாரம் ப்ரீமியத்தை சேர்க்க வேணாம். ஜீரோதாவாக இருந்தால் டேர்ன் ஓவர் வந்து உங்களுக்கு டேக்ஸுக்கு அதுவே உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருவோம். அதனால் எந்த தலைவரும் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு போன ஏப்ரல் 1லேருந்து மார்ச் 31 வரைக்கும் எல்லா ப்ராஃபிட் லாஸையும் கூட்டிடுங்க. எல்லா ப்ராஃபிட் லாஸையும் கூட்டுருங்க. அப்படி கூட்டிங்கன்னா அதுக்கு பேர் என்னதுங்க? டேர்ன் ஓவர்னு பேர், சரிங்களா? ஸோ இந்த டேர்ன் ஓவர் வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எப்படி டேக்ஸ் ஃபைல் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு இருக்குது, சரிங்களா?
சரி, இப்போ இங்கே வந்தாச்சு இல்லையா? இப்போ இங்கே வந்து விட்டு ரொம்ப சிம்பிள். டேக்ஸ் ஆடிட்டிங் நீங்கள் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். முதல்ல வந்து நீங்கள் ப்ராஃபிட்டில் இருக்கீங்களா லாஸில் இருக்கீங்களான்னு பார்க்கணும். லாஸில் இருந்தால் ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் டேக்ஸ் ஆடிட்டிங் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் டேர்ன் ஓவர் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. லாஸில் தான் இருக்கீங்கன்னா டேர்ன் ஓவரை பற்றி கவலையே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வந்து டேக்ஸ் ஆடிட்டிங் பண்ணணும். ஏன் பண்ணணும் அப்படின்னா வந்து உங்கள் லாஸை வந்து நீங்கள் 8 வருஷத்துக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியும். ஸோ இந்த வருஷம் லாஸில் இருக்கீங்க, அடுத்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ராஃபிட் பண்ணிங்கன்னா அதை ஆஃப்செட் பண்ண முடியும். நீங்கள் இந்த வருஷம் லாஸை டிக்ளேர் பண்ணிங்கன்னா அடுத்த வருஷம் இது என்ன பண்ண முடியாது, ஆஃப்செட் பண்ண முடியாது. ரைட்டுங்களா? அப்புறம் உங்கள் டேர்ன் ஓவர் பார்த்துட்டீங்க, இப்போ 10 கோடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதுக்கும் டேக்ஸ் ஆடிட்டிங் நீங்கள் பண்ணியே தீரணும். லாஸ் பண்ணாலும் டேக்ஸ் ஆடிட்டிங் பண்ணணும். 10 கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் டேக்ஸ் ஆடிட்டிங் பண்ணணும். சரிங்களா? அப்புறம் உங்களோட டேக்ஸ் 10 கோடிக்குள்ளே தான் இருக்குது, ஆனால் ப்ராஃபிட் பெருசாக இல்லை. ப்ராஃபிட் வந்து 6% தான் இருக்குது, 6% கீழே தான் இருக்குது. ப்ராஃபிட் வந்து 6% கீழே தான் இருக்குது. அதாவது வந்து என்னென்னா, உங்கள் பிஸ்னஸ் 10 கோடிக்கு கீழே தான் இருக்குது, சின்ன பிஸ்னஸ் தான், அதுலேயும் ப்ராஃபிட் ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் உங்களை சந்தேகப்படுது. அப்படி சந்தேகப்படுற சமயத்தில் நீங்கள் சிஏ ஆடிட்டிங் பண்ணி ஆகணும். சரிங்களா? சரி, இப்போ இது ஒன்று இருக்குது. இப்போ 10 கோடிக்கு உள்ளதான் இருக்குது, ப்ராஃபிட் வந்து 6%க்கு மேலே இருக்குன்னா நீங்கள் செக்ஷன் 44AD பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் ஆடிட்டர்கிட்ட கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுக்கலாம். நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்க. நான் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தினது கிடையாது. பட் நீங்கள் வேணால் பயன்படுத்தலாம். ஏன்னா நான் எப்போவுமே வந்து இந்த சிஏ டேக்ஸ் ஆடிட்டிங்கில் தான் வருவேன். எனக்கு இந்த 44ADயை வந்து யூஸ் பண்ணி எனக்கு பழக்கம் கிடையாது. பட் 44ADனா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இது உங்கள் ஆடிட்டரை கலந்து ஆலோசித்து நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். சரிங்களா? ரைட். சரி, இது எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். முதல்ல வந்து are you in profit, ப்ராஃபிட்டான்னு பாருங்கள். சரிங்களா? இல்லைங்க நான் லாஸ் தான் பண்ணுறேன்னா நேராக டேக்ஸ் ஆடிட்டிங் பண்ணணும். டேக்ஸ் ஆடிட்டிங் பண்ணோன்னா நீங்கள் சிஏவை பார்த்து அவங்க சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இல்லைங்க நான் நல்லா ப்ராஃபிட்டில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா டேர்ன் ஓவர் கணக்கிடணும். நான் டேர்ன் ஓவர் கணக்கிடுறதுக்கு நான் ஏற்கனவே லாஜிக் சொல்லிட்டேன். உங்கள் ப்ராஃபிட்டு ப்ளஸ் லாஸு ரெண்டையும் கூட்டினீங்கன்னா அதுக்கு பேர் டேர்ன் ஓவர்னு பேர். அந்த டேர்ன் ஓவர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறீங்க. டேர்ன் ஓவர் வந்து 10 கோடிக்கு மேலே இருந்தால் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து டேக்ஸ் ஆடிட்டிங் போயிடணும். நீங்கள் பெரிய பிஸ்னஸ்காரர் ஸ்ட்ரெயிட்டாகவே டேக்ஸ் ஆடிட்டிங் போயிடணும். இல்லைங்க நான் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லை, 10 கோடிக்கு உள்ளே தான் இருக்குது அப்படின்னா இங்கே வரணும். ஆப்ஷனுக்கு பெரும்பாலும் 10 கோடிக்கு உள்ளே தான் இருக்கும். ஏன்னா ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டும் சரி லாஸும் சரி குட்டி குட்டியாக தான் வரும். ஃப்யூச்சரில் தான் ப்ராஃபிட்டும் லாஸும் ரொம்ப பெருசு பெருசாக வரும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து ஸோ இங்கே என்ன பண்ணுறீங்க, டேர்ன் ஓவர் வந்து 10 கோடிக்குள்ளே இருக்குன்னா மினிமம் 6% ப்ராஃபிட் பண்ணிக்கிங்களான்னு பாருங்கள். நம்ம பெரும்பாலும் 6%க்கு மேலே தான் ப்ராஃபிட் பண்ணியிருப்போம், அந்த மாதிரி தான் இருக்கும். அதையும் மீறி நான் கொஞ்சம் தாங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன், அது 6% வரலங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து 1 கோடி டேர்ன் ஓவர் உங்களுக்கு டேர்ன் ஓவர், ஆனால் உங்கள் ப்ராஃபிட் வந்து 2 லட்ச ரூபாய். மினிமம் வந்து 6 லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கணும். ஏன்னா 6% ப்ராஃபிட் பண்ணியிருக்கணும் நீங்கள் 44AD section நீங்கள் பயன்படுத்தணும்னா. அந்த மாதிரி இல்லைங்க, எனக்கு 6% இல்லைங்க அப்படின்னா அகைன் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், எல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேக்ஸ் ஆடிட்டிங் வந்து நீங்கள் பண்ணணும். டேக்ஸ் ஆடிட்டிங் பண்ணாலே நீங்கள் ஃபைல் பண்ண வேண்டியது ITR3. இதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் இல்லை, உங்கள் ஆடிட்டரே பண்ணியிருப்பாங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் சிஏ ஆடிட்டிங் பண்ண முடியாது, ஆடிட்டரை வச்சு தான் பண்ணணும். சரிங்களா? ஒரு வேளை உங்களுடைய ப்ராஃபிட் வந்து 6%க்கு மேலே இருக்குன்னா நீங்கள் 6% வந்து ப்ராஃபிட்டுன்னு டிக்ளேர் பண்ணிவிட்டு இதுக்கு புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்டு மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த 6%ங்கிறது வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷனுக்கு மட்டும்தான். இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நம்ம பண்ணுறோம். அதனால் வந்து இதுக்கு வந்து ITR4 use பண்ணி AD 44AD நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஆடிட்டரை கலந்து ஆலோசித்து இந்த செக்ஷன் நம்ம பயன்படுத்தலாமா, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுத்து பண்ணிக்கோங்க. ஸோ நான் தனிப்பட்ட முறையில் இது பயன்படுத்தினது கிடையாது. இல்லை, ஏன்னா நான் எனக்கு எப்போவுமே டேர்ன் ஓவர் அதிகமாக தான் இருக்கும், அதனால் வந்து எனக்கு வராது. இல்லைன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணணும் அவசியம் இல்லை. சரிங்களா? ரைட். இப்போ உங்களுக்கு டேர்ன் ஓவர் தெரிஞ்சாச்சு, ப்ராஃபிட் லாஸ் தெரிஞ்சாச்சு, ITR3 பயன்படுத்த போகிறோமா ITR4 பயன்படுத்த போகிறோமா தெரிஞ்சாச்சு. உங்களுக்கு டாக்ஸேஷன் வந்திருக்கும் இல்லையா? டேக்ஸ் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் இவ்வளோ தான் தெரிஞ்சிருக்கும், இதுக்கு இவ்வளோ தான் டேக்ஸுன்னு இருக்கும் இல்லையா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அட்வான்ஸ் டேக்ஸ்னு ஒன்று இருக்குது, அது மறந்துடாதீங்க. ஏற்கனவே இது சம்மந்தமாக வீடியோ இருக்குது, நீங்கள் வந்து காணொலியில் போட்டிருக்கேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து எப்படிலாம் டேர்ன் ஓவர் கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், காணொலி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டணமாக கட்டக்கூடாதுங்கிறத பற்றி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். நான் அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டுறேன் ஏங்கிறத நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேன். ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டாமல் இருக்க முடியாது. இப்போது 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் 1% டேக்ஸ் கட்டிருக்கணும், 15% கட்டிருக்கணும் ஒரு உதாரணத்துக்கு. சரிங்களா? ஜூன் 15க்குள்ளே, செப்டம்பர் 15க்குள்ளே 45% கட்டியிருக்கணும், டிசம்பருக்குள்ளே 75% கட்டியிருக்கணும், 15th மார்ச்சுக்குள்ளே 100% கட்டியிருக்கணும். இது ஒரு உத்தேசமான மதிப்புன்னு வச்சுக்கோங்களேன். உத்தேசமாக எவ்வளோ கட்டியிருக்கணுமோ அவ்வளோ மதிப்பு. கிட்டத்தட்ட இது வந்து 10 லட்சத்துக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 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 உதாரணத்துக்கு போட்டிருப்பாங்க எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறது. ஸோ 15% ஃபஸ்ட் குவார்ட்டரு, 45% செகண்ட் குவார்ட்டரு, 75% வந்து மூணாவது குவார்ட்டரு, 100% நாலாவது குவார்ட்டரு. இது நீங்கள் கட்ட தவறிட்டால் நீங்கள் வந்து 1% பெனால்ட்டி கட்டணும் ஒரு மாதத்துக்கு. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கிட்டத்தட்ட 4 கோடி அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டிக்கிறேன்.
4 கோடி. ஏன்னா என்னோடய எஸ்டிமேட்டட் இன்கமே 15 CR வருது. அதனால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அட்வான்ஸ் டேக்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் பே பண்ணியிருக்கேன். 4 கோடி கிட்ட கட்டியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் அட்வான்ஸ் டேக்ஸ், யார் அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னா வந்து நிறையா பணம் எனக்கு எஃப்டியில் இருக்குது, ஸோ தேவையில்லாமல் நான் பெனால்ட்டி கட்ட விரும்பலை அப்படிங்கிற ஆள் அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டலாம். இல்லை என்கிட்ட வேறு பணமே இல்லை, எல்லாம் trading இல் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேக்ஸ் வந்து நீங்கள் வந்து அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டாமல் அந்த பணத்தை போட்டு ட்ரேட் பண்ணி, ஏன்னா எப்படியும் மாதத்துக்கு 1%க்கு மேலே தான் சம்பாதிக்க போகிறீங்க, அதை சம்பாரித்து பெனால்ட்டியோட கட்டலாம். ஸோ யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ 15ஆம் தேதிக்குள்ளே மறக்காமல் அட்வான்ஸ் டேக்ஸை இன்ட்ரெஸ்ட்டோட கட்டிடுங்க. ஏன்னா நீங்கள் 3 குவார்ட்டர் கட்டலைன்னா அது இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். அது பிரகாரம் கட்டிடுறது நல்லது. ஸோ அவ்வளோதாங்க. என்னென்ன சொல்லியிருக்கேன்? ஃபஸ்ட்டு டேர்ன் ஓவர் கண்டுபிடிக்கணும். டேர்ன் ஓவர் கண்டுபிடிச்ச விட்டு ப்ராஃபிட்டில் இருக்கீங்களா லாஸ்லையும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி நீங்கள் சிஏ ஆடிட்டிங் பண்ணுமா பண்ணாமா கண்டுபிடிக்கணும். பண்ண தேவையில்லைன்னா 44AD பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதுன்னு உங்கள் ஆடிட்டரை கேளுங்க. கேட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. இதோட உங்களுக்கு ப்ராஃபிட் லாஸ் வந்து அட்வான்ஸ் கட்டணும்னா அது இன்ட்ரெஸ்ட்டோட கட்டிடுங்க. இல்லைன்னா டிலே பண்ணி கட்டினாலும் கட்டலாம்னு கட்டிடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ ப்ராஃபிட் லாஸ், ப்ராஃபிட் எப்படி பண்ணணும், இதைத்தான் என்னோடய ஃபைட் ஷோப்பில் சொல்லித்தரேன் ப்ராப்பராக வந்து. ஸோ சென்னையில் தமிழில் நடக்குது, மற்ற நகரங்கள்ல ஆங்கிலத்தில் நடக்குது. வேணுங்கிறவங்க கலந்துக்கலாம். இந்த காணொலி இந்த வருஷம் டாக்ஸேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கு நம்புகிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன்.